சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை அலட்சியப்படுத்தாமல் என்னவென்று கேள். இல்லையென்றால் நீ ஒருவரை இழக்க நேரிடும். நான் சொல்லதை என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ சென்று விட்டாயானால் இழப்பது உறுதி. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த இழப்பு வாழ்க்கை முழுமைக்குமே உன்னை வேதனைக்கு படுத்தி கொண்டே இருக்கும். நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை உனக்கு கொடுக்காமல் சென்றுவிடும். சாயப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆயிரம் காரணங்களை தேடாமல் அதில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய். ஆழமான உணர்வு என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதற்காக சாயப்பா உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்கிறேன் என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக இதையெல்லாம் புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் என்னவென்று சரியாக உணர்ந்துவிட முடியும். உன்னை சுற்றி உன் அப்பா உன் முன்னால் வந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் சாயப்பா சர்வசாதாரணமாக எல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்வது கிடையாது. நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற சந்தோஷமும் உனக்கு தெரியாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இழப்புகளும் என்னவென்று உனக்கு புரியாது. இனிமேலாவது எதையுமே சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நிம்மதியாக உறங்கி பல இரவுகள் ஆகிவிட்டது என்று சொல்கிறாய் அல்லவா? எப்பொழுதும் கண்ணை மூடினாலே நம்முடைய கனவில் நமக்கு இருக்கின்ற கடமைகளும் நம் வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயங்களும் உன் நினைவிற்கு வந்து கொண்டே இருக்கின்றது. அது மட்டுமா, சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகள் படுத்திய அவமானங்களும் உன் கண் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உதடு சிரிப்பதை எல்லோரும் பார்த்து விடலாம், ஆனால் அழுவது யாருக்கும் தெரியாது. நாம் அழுது கொண்டிருப்பதை தான் நாம் யாரிடமும் வெளிப்படுத்துவதில்லை அல்லவா? இது எல்லாம் உண்மைதானே? இப்படிதானே உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. நிம்மதியான உறக்கமில்லை என்று சொல்வது எத்தனை கொடுமையான விஷயம் தெரியுமா? உறக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு அத்தனை முக்கியம். எவ்வளவு சிந்தனைகள் நமக்குள் இருந்தாலும் இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக எத்தனை குழப்பங்கள் உனக்கு இருந்தாலும் உறங்கி நல்லபடியாக உறங்கி கண் விழித்துப் பார். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற அந்த குழப்பம் மிகப்பெரிய தெளிவை கொண்டு வந்துவிடும். நீ இரவில் யோசித்ததும் விடிந்ததும் நல்லபடியாக உறங்கி உன்னுடைய மனதிற்கு தெளிவு வந்ததும் நீ யோசிப்பதும் வெவ்வேறு விதமாக இருக்கும். அதனால் எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் உன்னுடைய உறக்கம். அந்த உறக்கத்தையே தொலைத்துவிட்டு என் குழந்தை நீ தவிக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை எங்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்று தானே அர்த்தம். எந்த திசையை நோக்கி உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது அந்த திசையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் இனிமேல் நீ பெற வேண்டும். முன்பெல்லாம் நமக்கு நடப்பது என்னவென்று தெரியாமல் தானே நாம் இத்தனை வேதனைகளையும் அனுபவித்தோம். அதனால் இனிமேல் நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய அதிசயங்கள் என்று எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ நடந்து கொண்டால் மட்டும்தான் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இடத்தில் பதில் இருக்கும். இல்லை என்றால் மற்றவர்கள் எளிதாக உன்னை ஏமாற்றிவிட்டு சென்று விடுவார்கள். மற்றவர்கள் எளிதாக உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்து விடுவார்கள். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் இழந்து இழந்து கடைசியில் எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாத ஒரு நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்கின்ற புரிதல் இல்லாமல் என் குழந்தை தவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் உன் அப்பா உன்னை தேடி வந்து சரிதானே? இந்த உண்மையை இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வந்தது உண்மைதானே? நிச்சயமாக இதனை இப்படியே விட்டுவிட முடியாது. நாம் இப்படியே இதனை தொலைத்து விடவும் முடியாது. நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை நிச்சயமாக நாம் விட்டுவிட்டோவா விட்டுவிட்டோமானால் நமக்கு வரக்கூடிய சந்தோஷங்கள் எதுவுமே நம்மை தொடராமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவாக உணர்த்துகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் எந்த நொடியிலும் தெளிவாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். நம்மை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நம்மால் சரியாக கண்டு கொள்ள முடியும். எதற்காகவும் கலங்கி விடாதே. எந்த சூழ்நிலையை கண்டும் நீ பதறி விடாதே. சாயப்பா இருக்கும்போது நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நான் சரியாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக சரியாக உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். இனி என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ விரும்பி நின்றாலும் அதையெல்லாம் எந்த நொடியிலும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருப்பாய். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அலட்சியப்படுத்தி விடக்கூடாது என்று நினைக்கின்றேனோ அந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலை மாற்றங்களை நீ நிச்சயமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது என்று சொல்லி வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளிலும் உனக்கு துன்பங்கள் வருகிறது என்று சொல்லி வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருவது அத்தனையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டாய். ஆனால் சாயப்பா எதற்காக இத்தனை நேரம் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரிய வரும். எதை அலட்சியப்படுத்தினேன், நான் எதை இழக்கப் போகிறேன், எந்த ஒரு உறவை நான் பிரியப் போகிறேன் என்று கேட்டாய் அல்லவா? அதற்கு நான் இப்பொழுதே உனக்கு நல்ல பதிலை கொடுத்து விடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே நாம் எந்த ஒரு விஷயங்களிலும் சரியான வழி காண கவனத்தை செலுத்தியிருப்போமானால் எதுவும் சில காலம்தான் என்பது நமக்கே புரிந்திருக்கும். எந்த விஷயங்களும் நம் வாழ்க்கையில் சில காலம்தான் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்திருக்கும். அப்படி எல்லா விஷயங்களிலும் நிரந்தரமான ஒரு தீர்வு இல்லாத பொழுது நீ இதற்காக எப்பொழுதுமே அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? ஏதாவது ஒரு விஷயத்தை நீ யோசித்து கொண்டே இருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? எப்பொழுதும் ஏதாவது ஒரு எண்ணம் உனக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எப்பொழுதும் ஏதோ ஒரு வணக்கம் உனக்குள் ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கின்றது. இதனால் என் குழந்தை, நீ உனக்குள் இருக்கின்ற நிம்மதியை முதலில் தொலைந்து விட்டாய். அதனால் இதனை புதிதாக இழக்கப் போவதற்கு ஒன்றுமில்லை. அந்த நேரத்தில் என் குழந்தை, மீண்டும் நீ புதிதாக பெறக்கூடிய ஒரு விஷயம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது என்னவாக இருக்கும் என்று நினைத்து பார்த்தாயா? நீ புதிதாக எத்தனையோ சந்தோஷங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் தொடர்ந்து அத்தனையும் தொலைக்கத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களோடு பேசும்பொழுது, மற்றவர்களோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் என்ன நினைப்பில் உன்னோடு பேசுகிறார்கள் என்பது உனக்கு முதலில் தெரிந்திருக்க வேண்டும். இந்த மனிதர்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ உற்று நோக்கி பார்த்திருக்கிறாயா? ஒரு துளி அளவு கூட நல்ல எண்ணங்கள் இருக்காது. நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை பற்றிய தேவையில்லாத விஷயங்கள் தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். வரக்கூடிய நேரங்களில் நீ எதையும் இழக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ நிறைவாக என்றென்றும் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாலே அது போதும். நமக்கு வேண்டிய நேர்மறையான எண்ணங்கள் ஒன்று மட்டும்தான் நம்மை அடுத்தடுத்து இந்த வாழ்க்கையில் பயணிக்கச் செய்யும். நேர்மறையான சிந்தனைகள் ஒன்றுதான் நம்மை நல்லபடியாக வாழச் செய்யும். நமக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிறைவாக நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இப்படி ஒவ்வொரு அற்புதங்களையும் நடக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு நடத்தி தரக்கூடிய இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற இந்த நேர்மறையான சிந்தனைகளை இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களினுடைய பழக்கத்தினால் உன்னிடத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உனக்குள் தீமையான எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கிறது. நேர்மறையான எண்ணங்கள் மட்டும் உனக்குள் இல்லை என்றால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு ஒருபோதும் பயனற்றதாக போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இவையெல்லாம் உனக்கு ஒருபொழுதும் பலன்களை கொடுக்காது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களிலிருந்து நீ உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த நொடியில் கூட உனக்கு ஆபத்து நேரத்தில் உனக்கு ஆறுதல் சொல்லும்படியான எந்த ஒரு உண்மைகளும் யாரும் எடுத்துச் சொல்ல மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள்.
எதிர்மறையான சிந்தனைகளை விதைத்துவிட்ட பிறகு தனக்குத்தானே ஆறுதல் சொல்லக்கூடிய மனப்பக்குவம் உனக்குள் இல்லாமல் போய்விடும் அல்லவா? அதனால் தனக்குத்தானே ஆறுதல் சொல்ல முடிகிறதோ, எவனால் தன் கண்ணீரை தன் கை கொண்டு துடைக்க முடிகிறதோ அவர்களால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. நாம் நிலை தடுமாறி நிற்கும் பொழுது கை கொடுக்க யாரும் வருவார்களோ என்று எதிர்பார்த்ததை விட நமக்கு நாமே தோள் கொடுத்து நிற்போம். நம்முடைய கஷ்டங்களும் நாமே உறுதுணையாக இருப்போம் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த நம்பிக்கை எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நம்பிக்கை உனக்குள் இருந்து உனக்கான எதிர்மறையான விஷயங்களை கூட உனக்குள் இருந்து வெளியே எடுத்து உன்னை சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்ட எண்ணங்களோடு இப்படிப்பட்ட சிந்தனைகளோடு நாம் வாழ்க்கையை தொலைக்காமல் அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு எப்பொழுதுமே என் குழந்தை நேர்மறையான எண்ணங்களோடு இருக்க பழகு. நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எந்த ஒரு சிந்தனைகளாலும் உன் வாழ்க்கை நீ இழக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஏற்படாது. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.